அனைவருக்கும் வணக்கம். இன்று இயற்கையின் கோரத்தாண்டவம் யாழ் மாவட்டத்தில் ஆரம்ப நிலை என்ற ஒரு மத்திய பகுதியில் இருக்கிறது. மரங்கள் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. கடுமையான மழை, காற்றுடன் சேர்ந்த மழை பெய்கிறது. இடி முழக்க சத்தம் இன்னும் கேட்கவில்லை. வானமெல்லாம் இருண்டு குமுண்டு மாலை 6 மணி ஆவது போல் இருக்கிறது, கடும் குளிரோடு. இந்த நிலைமை தான் இப்பொழுது யாழ்ப்பாணம். ஆனால் இனித்தான் என்னென்ன கடக்கின்ற சூறாவளி நெருங்கி வந்து எமது பிராந்தியத்தை கடந்து செல்லுகின்ற நேரம் இரவு ஆகுதோ என்னவோ தெரியவில்லை. எப்படியும் இன்று மாலைக்குள் ஒரு மோசமான நிலைமையை கடந்துதான் யாழ்ப்பாணம் எமது இடமெல்லாம் போக வேண்டியிருக்கும். இலங்கையின் தென்பகுதி மற்ற பகுதிகள் மிக மோசமான பல விளைவுகள், நிறைய மண் சரிவுகள். மேலும் மலைநாட்டில் இருக்கும் மலையக மக்கள் மிகவும் பாவம், பரிதாபம் செய்த சீவன்கள். வாழுங்காலமே வறுமையின் பிடியில், துன்பமான வாழ்க்கை. லீச்சட்டைகள் கடித்து காலில் ரத்தங்களை உறிஞ்ச உறிஞ்ச தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து அன்றாடம் உழைத்து வாழும் ஏழை மக்கள் இப்பொழுது போதாக்குறைக்கு மண் சரிவு ஒரு புறம் பலருடைய உயிர்களை குடித்து விட்டது. 52 பேரோ என்னவோ இதுவரையில் இறந்ததாக நம்பிக்கையான செய்திகள். ஆனால் அறியாமல் இனி எத்தனை தகவல் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறதோ யாருக்கு தெரியும். இன்னும் சில தினங்களின் பின்தான் முழு தகவல்களும் தெரிய வரும். ஒரு காரிலே ஒரு சின்ன பிள்ளையும் அதனுடைய பேரன் பேத்திகளும் பயணம் செய்த நிலையில் வெள்ளத்தோடு இழுத்து செல்லப்பட்டு மக்கள் போராடி அவர்களை அரைமணித்தியாலம் மிக கஷ்டப்பட்டு காரை மீட்டெடுத்த போதிலும் உள்ளுக்கிருந்தவர்களை வைத்தியசாலையை கொண்டு போகும்போது அவர்கள் இறந்து விட்டார்கள். இதெல்லாம் மிகவும் துன்பமான சம்பவங்கள். மண் சரிவு, ஒருவன் உயிரோடு புதைக்கப்படுவதென்றால் அது எவ்வளவு கொடுமை, எவ்வளவு மூச்சு விட கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பப்பட்டு அந்த உயிர் போயிருக்கும். ஏன் தான் இறைவனுக்கு இந்த சோதனையோ? தப்பு செய்த மனிதர்கள் எங்கேயோ இருக்கலாம். ஆனால் ஒன்றுமே அறியாத அப்பாவிகள், குழந்தைகள், வயோதிபர்கள், நோயாளிகள், ஏழைகள் ஏன் இந்த கொடுமையோ தெரியவில்லை. கடவுளுக்குத்தான் இது புரியும். இப்பொழுது அங்கால நிறைய பிரச்சனைகள். ஏனென்றால் ஆறுகள் உள்ள இடங்கள், மற்றது நிலம் வந்து சதுப்பு நிலமாக களிமண் நிலமாக இருந்தால் நீரை உறிஞ்சி கொள்ளாது. இப்போ மணல் தரையாகவோ இருவாட்டி மண் செம்பாட்டு மண்ணாகவோ இருந்தால் ஓரளவு நீர் இழுத்து கொடுக்கும். ஆனால் களிமண் தரையாக இருந்தால் தண்ணீர் தேங்கி நிற்கும். எனவே அப்படியான பகுதிகளில் தான் இப்படியான மிக கஷ்டம். அதோடு இந்த ஆறுகளின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு மிகவும் சுனாமி போல தான் நீர் சீறி பாய்கிறது. நாம் தொலைக்காட்சியில் பார்த்தோம், யூடியூப்பிலும் பல இதை பார்த்தோம்.
மிகவும் கவலையான விஷயம். என்ன செய்வது? ஏன் தான் இப்படி வருகிறது? அடுத்தது இலங்கையை கடந்து சென்றால் அடுத்தது இந்தியாவிலே பிறகு அடுத்த தாக்கத்தை அது ஆரம்பிக்கும். அது எந்தெந்த பகுதியால் கடந்து செல்கிறதோ அந்த கடந்து செல்லுகின்ற பகுதிகளெல்லாம் உயிரழிவுகளையும் பொருளழிவுகளையும் தான் ஏற்படுத்தும். எனவே மக்கள் இயன்றவரை அதற்கான பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். ஆறுகளுக்கு கிட்ட இருப்பவர்கள் அல்லது இந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயமான மலைப்பகுதிகளில் இருப்பவர்கள் அந்த இடங்களை விட்டு விலகி சில தினங்களுக்கு போய் எங்கேயாவது பாதுகாப்பாக இருப்பதுதான் சிறந்த வழி. உயரமான மரங்கள் வீட்டுக்கு அருகில் நின்றால் முறிந்து விழக்கூடும். என்னடா தென்னை மரமே பாதியில் முறிந்து விழுந்திருக்கிறது ஒரு இடத்தில். இன்னொரு இடத்தில் சமையலறை பகுதியில் யாழ்ப்பாண பகுதியில் இடிமின்னல் தாக்கியதாக ஒரு செய்தி பார்த்தேன். உண்மை போய் தெரியவில்லை. நான் பார்த்த செய்திகள்லாம் தகவல் தொடர்பு சாதனங்களில் இப்படி நிறைய நடக்கிறது. பதுளை மாவட்டத்தில் ஒரு மண் சரிவிலே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். வாகனங்கள், அதை விட கால்நடைகள். ஒரு வீடியோவில் பார்த்தேன், மாட்டு தொழுவத்துக்குள் வெள்ளம் புகுந்து விட்டது. மாடு வீட்டு கூரை, கூரை என்றால் அது தகர, அது நெளிந்து மாடு எல்லாம் உடைஞ்சு கொட்டுன போகிற நிலையிலே இருக்கிறது. இப்படி இந்த அவல நிலைகள் மாற என் பெருமானே, வருண பகவானே, வாயு பகவானே, பூமாதேவி தாயே, உங்களுடைய கருணையை காட்டி இந்த மக்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இங்கே மத பிரசாரத்துக்கிடமில்லை. தெய்வம் என்றால் ஒன்றுதான், இயற்கை என்பதுதான் உண்மையான தெய்வம். அதற்குத்தான் பல வடிவங்களை மனிதர்கள் கொடுக்கிறார்கள். அந்த இயற்கையை வணங்குவோம், இயற்கைக்கு பணிந்து வாழ்வோம், இயற்கையின் சீற்றத்தை தணிப்போம். இதுவே உமக்கு விடு.